அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில நம்ம விவாதிக்க போற தலைப்பு சைமன் கமிஷன். சைமன் கமிஷன் என்பது ஆங்கிலேய அரசால் உருவாக்கப்பட்ட ஒரு ஏழு நபர் கொண்ட குழு. எதற்காக இந்த சைமன் கமிஷன் உருவாக்கப்பட்டது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு government ஆஃப் இந்தியா ஆக்ட் என்கிற ஒரு சட்டத்தை ஆங்கிலேய அரசாங்கம் உருவாக்குது. இந்த சட்டத்திற்கு நம்ம இன்னொரு பேர் என்ன சொல்லலாம் அப்படின்னா, மான்டேகு கெம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது இந்தியாவில் உள்ள அரசியல் நிகழ்வுகளை மறுசீரமைப்பு செய்யக்கூடிய ஒரு நபராக அன்னைக்கு மான்டேகு இருந்தார். மான்டேகு என்பவர் Secretary of State for India. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் ஃபார் இந்தியாவாக பிரிட்டிஷ் மினிஸ்டர் கேபினெட்ல பங்கெடுக்கிறாரு. அப்பொழுது இந்தியாவில் இந்தியர்கள் தங்களுடைய சுய ஆட்சி மலர வேண்டும் என்பதற்காகவும் தங்களுக்கென்று ஒரு தனி அரசியலமைப்பு சட்டம் வேண்டும் என்பதற்காகவும் கடுமையாக போராடிட்டு வராங்க. இந்த சூழல்ல மான்டேகு அவர்கள் இந்தியாவுக்கு வந்து அரசியல் மறுசீரமைப்பு செய்வதற்காக ஆய்வு செய்யும் பொருட்டு நேரா வராரு. கெம்ஸ்போர்ட் என்ற வைஸ்ராயை சந்திக்கிறாரு. இந்தியாவில் ஆய்வு செய்து இந்தியால டயார்கி சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய இரட்டை ஆட்சி முறை, இந்தியர்களுக்கு வந்து சுத்தமா அதிகாரமே இல்லாம இருந்த காலகட்டத்துல பிரிட்டிஷ் அரசாங்கத்திடமிருந்து அதிகார பகிர்வை பெற்றுத்தரக்கூடிய அறிக்கையாக மான்டேகு கெம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸ் இருந்தது. இந்த அறிக்கையின்படி இந்தியர்கள் பிராந்திய அளவுல தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. மத்தியத்துல பிரசிடென்சிஸ் என்று சொல்லக்கூடிய மாகாணங்களில் ஆங்கிலேயர்களுடைய அரசாங்கம் இருந்தது. அந்த ஆங்கிலேயர்களுடைய அரசாங்கத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய தலைவர்களாக இந்தியர்கள் இருந்தாங்க. இதற்கு பெயர் டயார்கி சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேலும் இந்தியர்களுக்கு வந்து அதிகார பகிர்வாக மருத்துவம், கல்வி, பொதுப்பணித்துறை, விவசாயம் போன்ற விஷயங்கள் பெற்றுத்தரப்பட்டது. ஆனாலும் பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்ட காவல், ஃபினான்ஸ் மற்றும் பல்வேறு விஷயங்கள் ரிசர்வ்டு சப்ஜெக்ட்ஸா அவங்க கிட்டேயே இருந்தது. முழு அதிகாரம் பெறவில்லை அப்படின்னு சொன்னா கூட இதுவரைக்கும் இல்லாத முயற்சியாக ஆங்கிலேயர்களிடமிருந்து அதிகார பகிர்வை பெற்றுக் கொடுத்தவர் மான்டேகு என்று சொல்லக்கூடிய அந்த Secretary of State for India. சரி, இது Government of India Act nineteen nineteen என்ற சட்டமாக உருவாக்கப்பட்டு இந்தியாவில் நடைமுறையில் இருக்கு. எப்ப இந்த Government of India Act nineteen nineteen உருவாக்குனாங்களோ அப்பொழுதே ஒரு முடிவு பண்றாங்க. என்ன முடிவு அப்படின்னா, பத்து வருடங்கள் கழித்து இந்த சட்டம் இந்தியாவில் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத ரிவ்யூ பண்றதுக்காக ஒரு கமிட்டி வேணும். அந்த கமிட்டியை இப்பவே உருவாக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதுக்கு பேரு இந்தியன் ஸ்டாச்சுட்டரி கமிட்டி அப்படின்னு அதுக்கு பேர். அபிஷியலா நம்ம அப்படிதான் சொல்லணும். அதுதான் நம்ம சைமன் கமிஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடமே அதற்கான ஒப்புதல், அரச ஒப்புதல் பெறப்பட்டு சைமன் கமிஷன் என்கிற ஒரு கமிட்டியும் உருவாக்கப்படுது. ஒரே நேரத்துல government of India act nineteen nineteen உருவாக்கப்படுது. அதே நேரத்துல பத்து வருடங்கள் கழித்து இந்த சட்டத்தை எப்படி வேலை செய்யுதுன்னு ஆய்வு பண்றதுக்கு ஒரு கமிட்டியும் உருவாக்கப்படுது. அதற்கு பேர் சைமன் கமிஷன். சரி, இப்ப இந்த சைமன் கமிஷன் ஆனது எத்தனை இந்தியன் மெம்பர்ஸை வச்சிருந்தது அப்படின்னு சொன்னா ஒரு இந்தியன் மெம்பர் கூட அந்த சைமன் கமிஷன்ல இல்லை. அத்தனை பேரும் ஆங்கிலேய அரசினுடைய பிரதிநிதிகளாகவே இருந்தாங்க. பிரிட்டிஷ் நாட்டுடைய கட்சிகள் லிபரல் பார்ட்டி, அதே போல கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, லேபர் பார்ட்டி, இந்த மூன்று கட்சிகளை சேர்ந்தவர்கள் தான் அதுல மெம்பரா இருந்தாங்களே தவிர ஒரு இந்தியர் கூட அந்த க கமிஷன்ல மெம்பரா இல்லை. சரி, இதுதான் பிற்காலத்துல இந்தியர்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பையும் எதிர்ப்பையும் உருவாக்கி கொடுத்தது. இந்த சைமன் கமிஷனானது உருவாக்கப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தான் இந்தியாவுக்கு வராங்க. பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருடம் இந்தியா பாம்பேவுக்கு வராங்க. இவங்க ரயில்வே ஸ்டேஷன்ல கால் எடுத்து வைக்கும் போதே எதிர்ப்புகளோட தான் கால் எடுத்து வச்சாங்க. இந்தியர்களிடையே கடும் கொந்தளிப்பு இருந்தது. அதே சமயம் எதிர்ப்பு அலைகளும் அதிகமாக இருந்தது. ரயில்வே ஸ்டேஷன்லயே பதாகைகளோடு சென்று போராட்டத்தை துவங்கிட்டாங்க. அந்த இடத்துல தான் கோபேக் சைமன் என்கிற கோஷம் இந்திய அளவிலையும் உலக அளவிலையும் பிரபலமானது. இந்த கோஷத்தை கொடுத்தவர் யார் அப்படின்னு சொன்னா யூசுப் மெஹ்ராலி என்று சொல்லக்கூடியவர். அவர் ஒரு சோசியலிஸ்ட் காங்கிரஸ் லீடர். அவர் உருவாக்கினது தான் அந்த கோபேக் சைமன் என்கிற ஒரு கோஷம். சரி, இந்த கோபேக் சைமன் என்கிற கோஷம் உலக அளவில் பிரபலமானது மட்டுமல்லாமல் அவர்களுடைய கடுமையான அதிருப்தியையும் உண்டாக்கியது. இந்தியர்களுக்கு ஒரு புத்துணர்வை கொடுத்த ஒரு ஸ்லோகனாகவும் அது அமைந்தது. இந்த சைமன் கமிஷன்ல ஒருத்தர் கூட இந்தியர்களாக இல்லை அப்படிங்கிறது தான் பெரிய ஏமாற்றம். என்ன காரணம் அப்படின்னா, நீங்க ஆய்வு செய்ய வர்றதே இந்தியாவில் நடைமுறை இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை பற்றி, இந்தியர்களுக்கு என்ன நன்மைகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஆய்வு செய்யறதை பத்தி. ஆனா எந்த இந்தியருமே நீங்க அந்த கமிட்டியில வச்சிருக்கல அப்படின்னும் பொழுது இது ஒரு கண் துடைப்பாக இருக்கக்கூடிய கமிட்டி அப்படிங்கிறது தான் இந்தியர்களுடைய கருத்து நிலைப்பாடாக இருந்தது. அதனாலதான் அந்த போராட்டமானது வெடித்தது. இந்த சூழ்நிலையில சைமன் கமிஷனானது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றாங்க. அப்படி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருடம் முப்பதாம் தேதி லாகூருக்கு இந்த கமிட்டியானது போய் பார்க்குது. அந்த இடத்துல லாலா லஜ்பத் ராய் அவர்கள், பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பஞ்சாப் சிங்கம் என்று சொல்லக்கூடிய லாலா லஜ்பத் ராய் அவர்கள் லாகூர்ல தலைமை ஏற்று சைமன் கமிஷனுக்கு எதிராக போராடுறாங்க. காவல்துறை அவர் மீது கடுமையான தடியடியை நடத்துறாங்க. அப்படி தடியடி நடத்தும் போது அதிகமான காயங்களோடு ஒரு பதினைந்து நாள் கழித்து கிட்டத்தட்ட பதினேழு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருடம் லாலா லஜ்பத் ராய் அவர்கள் இறந்து போயிடுறாங்க. இதுதான் பகத்சிங்குள்ள ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி மீண்டும் ஒரு புரட்சி வரலாறு ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தது.
சரி, இது மட்டுமல்லாம சைமன் கமிஷனுக்கு எதிராக முக்கியமான தலைவர்கள் அனைவருமே ஒன்றிணைந்த ஒரு காலகட்டம். அதாவது இந்தியாவில் அரசியல் பாகுபாடுகள் ஏதுமின்றி, மத பாடுபாகுகள் பாகுபாடுகள் ஏதுமின்றி அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து எதிர்த்த ஒரு நிகழ்வு அப்படின்னா சைமன் கமிஷன். அன்னைக்கு முகமது அலி ஜின்னா அவர்கள் இருக்காங்க முஸ்லீம் லீகுடைய தலைவராக, அவரும் சைமன் கமிஷனை எதிர்க்கிறாரு. மகாத்மா காந்தி அவர்கள் சைமன் கமிஷனை கடுமையா எதிர்க்கிறாரு. ஜவஹர்லால் நேரு அவர்களும் சைமன் கமிஷனை கடுமையா எதிர்க்கிறார். ஆனா இதை ஏற்றுக்கொண்டு வரவேற்றவர்கள் யார் அப்படின்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் ஈவேரா பெரியார் அவர்களும் இந்த சட்டத்தை சைமன் கமிஷன் என்பதை வரவேற்கிறாங்க. சரி, இது வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு மட்டும். வரலாற்றுக்குள்ள நாம இன்னும் டீப்பா போய் நம்ம படிச்சோம்னா மட்டும்தான் எதற்காக எதிர்த்தார்கள், எதற்காக ஆதரித்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். சரி, இந்த சைமன் கமிஷனை எதிர்த்து மூன்று அறிக்கைகள் வெளியானது. ஒன்னு ஜவஹர்லால் நேரு ரிப்போர்ட், இன்னொன்னு காந்தி ரிப்போர்ட், இன்னொன்னு ஜின்னா ரிப்போர்ட். இந்த மூன்று பேரும் அவர்களுடைய ரிப்போர்ட்டை வந்து சைமன் கமிஷனுக்கு எதிராக சப்மிட் பண்ணாங்க. சைமன் கமிஷன் எப்ப இந்த ரிப்போர்ட் அவங்களுடைய ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் வருடம் சைமன் கமிஷன் அவர்களுடைய ஆய்வு அறிக்கையை பிரிட்டிஷ்க்கு சப்மிட் பண்ணாங்க. அந்த அறிக்கையில என்ன இருந்தது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்தியாவில் டயார்கி சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலேயர்களிடமிருந்து அதிகார பகிர்வை பெற்று இந்திய தலைவர்கள் இருந்தாங்க. மான்டேகு கெம்ஸ்போர்டு ரிஃபார்ம்ஸ் மூலியமாக அது இந்திய தலைவர்களுக்கு கிடைத்திருந்தது. இதை தவிர்க்கணும் அல்லது தடை செய்யணும் அல்லது நீக்கணும் அப்படிங்கிற பரிந்துரையை சைமன் கமிஷன் வைக்குது. ஏன்னா சைமன் கமிஷன் என்பது முழுக்க முழுக்க பிரிட்டிஷ் நாட்டினுடைய உயர் அதிகாரிகளை கொண்ட ஒரு குழு. அவங்க இந்தியா நல்லா இருக்கணும்னு நினைக்க வேண்டிய அவசியமே அவங்களுக்கு அந்த நேரத்துல இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எப்பொழுதும் போல இந்தியர்கள் ஆங்கிலேயர்களுடைய அடிமைகளாகவே இருக்கணும், தங்களுக்கென்று ஒரு சொந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கக்கூடாது, பிரிட்டிஷுடைய காலனியாகவே இந்தியா நீடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய முக்கியமான கருத்தாகவும் பரிந்துரையாகவும் இருந்தது. இந்த டயார்கி சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய இந்தியர்கள் பிராந்திய தலை பிராந்திய அளவில் தலைவர்களாக இருப்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. உடனடியாக முழுவதையும் பிரிட்டிஷாருடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறத பரிந்துரையா வச்சாங்க. இதுதான் இந்தியர்களிடையே கடுமையான எதிர்ப்பு உண்டாவதற்கான முக்கியமான காரணமாக இருந்தது. ஸோ இதுதான் சைமன் கமிஷன். இந்த சைமன் கமிஷன்ல ஏழு பேர் தான் மெம்பர். ஆனா இதுல ஒன்பது பேர் வந்திருந்தாங்க. அதுல முக்கியமான ஒருத்தர் யார் அப்படின்னு சொன்னா, மெம்பராக இல்லாம வந்திருந்த ஒருவர் யார் அப்படின்னு சொன்னா கிளமண்ட் அட்லி. அவர் தான் இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த கமிட்டியில உறுப்பினராக வந்து இந்தியாவினுடைய நிலைமையை ஆய்வு செய்து பார்த்த பிறகு இருபது வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிரிட்டிஷ் நாட்டுடைய பிரைம் மினிஸ்டராக வரும்பொழுது இந்தியாவிற்கு சுதந்திரத்தை அளித்தவர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருபது ஆண்டுகள் கழித்து கிளமண்ட் அட்லி அவர்கள் லேபர் பார்ட்டியை சேர்ந்தவர். அந்த லேபர் பார்ட்டியை சேர்ந்த ஒருவர் பிரிட்டிஷ் நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டராக வரும்போது இந்தியாவிற்கு சுதந்திரமானது கொடுக்கப்பட்டது.
சரி, இதுதான் சைமன் கமிஷன் உருவான வரலாறு. tnpsc கேள்வியில கேட்கும்போது creation of Simon Commission, Simon Commission உருவாக்கப்பட்ட வருடம் அப்படின்னு சொன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம். அரைவல் ஆஃப் சைமன் கமிஷன் அப்படின்னு சொன்னா சைமன் கமிஷன் பிரிட்டிஷ்ல இருந்து புறப்பட்டு இந்தியாவிற்கு வந்த அந்த நிகழ்வு அது பிப்ரவரி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. கிரியேஷன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, அரைவல் ஆஃப் சைமன் கமிஷன் அப்படின்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. எப்ப இந்த சைமன் கமிஷன் ஆனது அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. எப்ப இந்த சைமன் கமிஷனுக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டது உருவாக்குவதற்கு அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர். இந்த தேதிகளை நீங்க ரொம்ப முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். சைமன் கமிஷன் குறித்த போதிய அளவு தகவல்களை உங்களுக்கு கொடுத்திருப்போம் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.